ஸ்ரீ பகவத். நிஷ்காமிய கர்மா. பலன் கருதாத கர்மாவுக்கு பெயர்தான் நிஷ்காமிய கர்மா. மகாபாரத கதையில் பரீட்சித்து மகாராஜா பற்றிய செய்தி ஒன்று கூறப்படுகிறது. அந்த பரீட்சித்து என்பவர் பிறக்கும்போது உயிரும் உணர்வும் அற்ற சதை பிண்டமாக மட்டுமே இருந்தார். நித்திய பிரம்மச்சாரி ஒருவருடைய கைப்பட்டால்தான் அவர் உயிரும் உணர்வும் பெற்ற சராசரி குழந்தையாக முடியும் என்று கூறப்பட்டது. பிரம்மச்சரியம் காத்த எத்தனையோ தவசீலர்கள் கைகளால் அந்த குழந்தை உடலை தொட செய்தார்கள். ஆனால் குழந்தைக்கு உயிர் வரவில்லை. கடைசியில் நான் நித்திய பிரம்மச்சாரி என்பது உண்மையானால் இக்குழந்தை உயிர் பெறட்டும் என கிருஷ்ணர் அந்த குழந்தையை எடுத்தார். அந்த குழந்தைக்கு உயிரும் உணர்வும் ஏற்பட்டு விட்டது. எல்லோருக்கும் ஆச்சரியம். கிருஷ்ணரை எப்போதும் பெண்களுடன் இணைத்தே பேசுவார்கள். அவர் எப்படி நித்திய பிரம்மச்சாரியாக இருக்க முடியும்? இறை தத்துவம் பற்றிய பாடல்களும் பின்வரும் கருத்துள்ள பாடல் ஒன்றை கூறுவார்கள். இறைவனும் இறைவியும் இணைந்து உலக உயிர்களையெல்லாம் உருவாக்கினார்கள். ஆனால் இறைவன் பிரம்மச்சாரியாகவே இருந்து வருகிறார், இறைவி கன்னியாகவே இருந்து வருகிறார். இப்படிப்பட்ட பலவிதமான கதைகள் ஆன்மீக உலகில் உண்டு. அதன் சாரம் என்ன? நாம் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு உரிமையாளர் ஆகாத ஒரு தன்மை ஆன்மீகத்தில் பேசப்படுகிறது. கிராமத்து பெண்கள் சிலர் ஆற்றை கடந்து சென்று ஆற்றுக்கு அந்த பக்கமுள்ள ஊர்களில் பால், தயிர் போன்றவற்றை விற்பது வழக்கம். அவர்கள் தங்கள் வியாபாரத்தை முடித்துவிட்டு ஒரு நாள் திரும்பும் போது ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. ஆற்றை கடக்க வழி தெரியாமல் திகைத்து கொண்டிருந்தார்கள். ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்த முனிவர் ஒருவரின் உதவியை நாடினார்கள். தனது பசி நீங்க உணவு ஏதாவது கொடுத்தால் உதவி செய்வதாக அவரும் கூறினார். அவர்களிடமிருந்த மீதமான தயிர், பால், வெண்ணெய் எல்லாவற்றையும் அவர்கள் தாராளமாக கொடுக்க அவரும் உண்டு பசி நீங்கினார். பிறகு அவர் ஆற்றின் அருகில் சென்று ஆற்றினை வணங்கி, அனைவருக்கும் அருள் பொழியும் அழகிய ஆறே, நான் இன்று முழுவதும் உபவாசம் இருந்தது உண்மையானால் இந்த பெண்களுக்கு வழி விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார். அவர் உபவாசம் இருந்ததாக கூறியது பச்சை பொய். அவர்கள் கண் முன்புதான் அவர் எல்லாவற்றையும் உண்டு முடித்தார். ஆனால் அவருடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட ஆறு அப்பெண்களுக்கு வழிவிட்டது. இந்த வேடிக்கையை அந்த முனிவருடைய சீடன் ஒருவனும் பார்த்து வியந்தான். அவன் பிறகு தன்னுடைய குருநாதரிடம் அது பற்றி கேட்டான். இதுதான் நிஷ்காமிய கர்மா என்று குரு அவனுக்கு பதில் சொன்னார். பற்று இல்லாமல் எப்படி நாம் கர்மங்களை செய்ய முடியும் என்பது எனக்கு புரியவில்லையே குருநாதா என்று சீடன் விளக்கம் கேட்டான். அது சம்பந்தமான விளக்கத்தை பெற குரு அந்த சீடனை ஜனக மகாராஜாவிடம் அனுப்பி வைத்தார்.
ஜனகரும் சீடரும். பேரரசர் ஜனகர் அரசராக இருந்தாலும் ரிஷியாக இருந்தார், கர்மயோகியாக இருந்தார். இந்த சீடன் அரண்மனைக்கு சென்றபோது அரசர் கலா மண்டபத்தில் அமர்ந்திருந்தார். நாட்டியம், இசை அனைத்தும் அங்கே அரங்கேற்றமாகிக் கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் அரசர் ரசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த சீடனுக்கு அந்த ஆடம்பரமான சூழ்நிலை கொஞ்சமும் பிடிக்கவில்லை. இருந்தாலும் பல்லை கடித்து கொண்டு அதனை பொறுத்து கொண்டான். நாட்டியமெல்லாம் முடிந்ததும் மன்னர் சீடன் வந்த விபரத்தை கேட்டு தெரிந்து கொண்டார். சரி, நிஷ்காமிய கர்மத்தை பற்றி உனக்கு பிறகு விபரமாக விளக்குகிறேன். நீ கடு காடுகளிலேயே வசித்தவன். என்னுடைய நாட்டுக்கு முதன்முறையாக வந்திருக்கிறாய். எங்கள் நாட்டு கடைவீதி மிகவும் பிரசித்தமானது. அதை சுற்றி பார்த்து விட்டு வா. உன்னுடன் இரண்டு வீரர்களும் வருவார்கள். உன்னுடைய திறமையையும் நாட்டு மக்கள் பார்க்க வேண்டுமல்லவா என்று கூறி இரண்டு வீரர்களை நியமித்தார். அவர்கள் போகும்போது அந்த வீரர்களுக்கு கட்டளை ஒன்றை பிறப்பித்தார். இந்த சீடனுடைய தலையில் எண்ணெய் கிண்ணம் ஒன்றை வைத்து விடுங்கள். அந்த நிலையில் அவன் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து வரட்டும். எங்கேயாவது கிண்ணம் தலையிலிருந்து நழுவி கீழே விழுந்து விட்டால் அந்த இடத்திலேயே இவனுடைய தலையை மட்டும் வெட்டி கொண்டு வந்து விடுங்கள். அப்படி கிண்ணம் விழாத நிலையில் எண்ணெய் மட்டும் உடலில் கொட்டினால் அவனை மீண்டும் இங்கே கொண்டு வந்து தலையை துண்டாக்கி விடுங்கள். சீடன் நடுங்கி விட்டான். ஊரை சுற்றி காட்டுகிறேன் என்று உயிருக்கல்லவா உலை வைத்து விட்டார். ஆனாலும் அரசரை மீறி அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. விதியை நொந்தவாறே அவன் அந்த வீரர்களுடன் சென்றான். வீரர்கள் அந்த சீடன் தலையில் ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் ததும்ப ததும்ப எண்ணெயையும் ஊற்றிவிட்டனர். பாத்திரத்தை கைகளால் பிடிக்கக்கூடாது என்று வேறு கூறிவிட்டனர். இந்த நிலையில் ஊரை வேறு சுற்றி பார்க்க வேண்டுமா என்ன? வேறு வழி இல்லாமல் அவர்களுடன் சென்றான். கடை வீதிகளை எல்லாம் கூட்டிச் சென்று காட்டினார்கள். கூட்டத்தில் உள்ளவர்கள் எவராவது மோதி பாத்திரத்தை தட்டிவிட்டால் என்ன செய்வது? அந்த கணத்திலேயே அரச கட்டளைப்படி அவனுடைய தலையை அப்புறப்படுத்தி விடுவார்கள். மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து சென்றான். அப்பாடா, ஒரு வழியாக பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து முடித்தாகிவிட்டது. இனி வந்த மாதிரியே திரும்பி விட வேண்டியதுதான். அவன் சாவகாசமாக திரும்பும் போதுதான் அந்த அசம்பாவிதம் நடந்துவிட்டது. பாத்திரம் விழா விட்டாலும் பாத்திரத்தில் உள்ள எண்ணெய் ததும்பி அவனுடைய உடலில் கொட்டிவிட்டது. இனி என்ன, மரணம்தான். இங்கேயே செத்தாலும் ஒன்றுதான், அரண்மனைக்கு சென்று செத்தாலும் ஒன்றுதான். சீடன் அந்த பாத்திரத்தை எடுத்து கீழே வீசி எறிந்தான். எந்த வழியாக எதையெல்லாம் பார்த்து கொண்டு வந்தார்களோ அதே வழியாக அவற்றையெல்லாம் மீண்டும் பார்த்தவாறே அரண்மனைக்கு திரும்பினார்கள். அவனை கொலை களத்துக்கு கூட்டிச் சென்றார்கள். கொலை தண்டனை நிறைவேற்றும் முன் மன்னர் அவனை பார்க்க வந்தார். மன்னர் அவனிடம் கேட்டார், எப்படியும் நீ சாகப் போகிறாய். சாவதற்கு முன்னால் நீ என்னதான் பார்த்தாய் என்பதனையும் கூறினால் நானும் எனது நாட்டை பற்றிய உன்னுடைய கருத்து எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் அல்லவா எதை அரசே என்னால் பார்க்க முடியும்? போகும்போது எந்த நேரத்திலும் பாத்திரம் விழுந்து தலை போய்விடும் என்ற நிலை. திரும்ப வரும்போது மரணம் உறுதியாகிவிட்டது. எதை பார்த்துதான் என்ன லாபம்? அந்த சீடன் விரக்தியாக கேட்டான். மரண மன்னர் சிரித்தார். சரி, உன்னுடைய மரண தண்டனை ரத்து செய்து விட்டேன். இனி இன்னும் ஒரு முறை நிதானமாக கடை வீதிகளை சுற்றி பார்த்துவிட்டு வா. மிகவும் நன்றி அரசே. உணர்ச்சி பெருக்குடன் நன்றி கூறிய சீடன் அந்த காவலருடன் புறப்பட்டான். போகும்போது இனியும் ஏதாவது நிபந்தனை உண்டா அரசே என்று கேட்டான். எந்த நிபந்தனையும் கிடையாது, நிம்மதியாக பார்த்துவிட்டு வா. சீடன் மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து சென்றான். எல்லாவற்றையும் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பினான். என்ன, பார்த்துவிட்டு வந்து விட்டாயா? ஆம் அரசே. நீ பார்த்து வந்தது போதாது, இன்னும் ஒரு முறை சென்று வா. இந்த முறை காவலர்கள் எவரும் உன்னுடன் வரமாட்டார்கள். பகல் முழுவதும் இங்கு வரவேண்டாம். அங்கேயே தங்கியிருந்து உனக்கு எதையெல்லாம் பார்க்க தோன்றுகிறதோ அதையெல்லாம் பார்த்துவிட்டு மாலையில் என்னை சந்திப்பதற்கு வா. ஆனால் நீ போகும் இடமெங்கும் உனது தலையில் அந்த கிண்ணத்தை வைத்திருக்க வேண்டும். கிண்ணம் விழுந்தாலும் குற்றம் கிடையாது, விழாவிட்டாலும் குற்றம் கிடையாது. இப்படி கூறி மன்னர் அவனை அனுப்பிவிட்டார். சீடனும் அப்படி சென்று பார்த்துவிட்டு மாலையில் திரும்பினான். இப்போது அவனுடைய அனுபவத்தை கூறும்படி கேட்டார். சீடனும் சொன்னான், முதல் முறை செல்லும் போது எனது கவனமெல்லாம் எண்ணெய் கிண்ணம் விழுந்து விடக்கூடாதே என்பதில் பதிந்திருந்தது. அதனால் எதையும் என்னால் பார்க்க முடியவில்லை. திரும்பும்போது எண்ணெய் சிந்திவிட்டது. மரண பயத்துடன் திரும்பியதால் திரும்பும் போதும் எதுவும் பார்க்க முடியவில்லை. இரண்டாவது முறை செல்லும் போது நீங்கள் எனது மரண பயத்தை ரத்து செய்து விட்டீர்கள். அதனால் எனது மகிழ்ச்சியை என்னால் தாங்க முடியவில்லை. அந்த உணர்வுடன் செல்லும்போது எல்லோருமே மகிழ்ச்சியுடன் இருப்பதாகத்தான் தோன்றியதை ஒழிய குறிப்பாக எதனையும் பார்க்க முடியவில்லை. மூன்றாவது முறை செல்லும் போது கிண்ணத்தை சுமந்து சென்றாலும் எனக்கு பதட்டம் ஏற்படவில்லை. கிண்ணம் அசைந்தாலும் எனக்கு பயம் ஏற்படவில்லை. யாராவது என்னை இடித்து விட்டாலும் எனக்கு சஞ்சலம் ஏற்படவில்லை. எல்லாவற்றையும் என்னால் ஓரளவு பார்க்க முடிந்தது. நான் பார்த்தவைகளையெல்லாம் ஓரளவு புரிந்து கொள்ள முடிந்தது. சீடன் கூறி முடித்தான். இப்போது அரசர் அவனுக்கு விளக்கம் கொடுத்தார். நமக்கு மனம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மனதில்தான் இன்ப துன்ப அனுபவங்கள் ஏற்படுகின்றன. அந்த மனது புற உலகத்தோடு தொடர்புடையதாக இருந்தாலும் அது நமக்கு கட்டுப்பட்டதல்ல. நமது மனது அது போக்கில்தான் இயங்கும். சில வேளைகளில் நாம் நமது மனதை ஓரளவு கட்டுப்படுத்திவிட முடியும். அதனால் நாம் நமது மனதை நிரந்தரமாக கட்டுப்படுத்திவிட முடியும் என்ற ஒரு தவறான முடிவுக்கு வந்து விடுகிறோம். நமது மனது நமது இயல்பின் வெளிப்பாடாக இருந்தாலும் அது அது போக்கில்தான் இயங்குகிறது. எண்ணெய் கிண்ணம்தான் உனது மனது.
அதற்கு நீ பொறுப்பேற்று கொண்டதால் உனக்கு இன்ப துன்ப அனுபவங்கள் ஏற்பட்டன. எதையும் உன்னால் கவனிக்க முடியவில்லை. உனக்கு அதிக மகிழ்ச்சி ஏற்படும் போது கூட உன்னால் எதனையும் கவனிக்க முடியவில்லை. கடைசியில் நீ கிண்ணத்தை சுமந்து செல்லும் போது உனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. கிண்ணம் கீழே விழுந்தாலும் ஒன்றுதான், கீழே விழாமல் இருந்தாலும் ஒன்றுதான். உலகத்தவர் உனக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் கூட அது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கவில்லை. உலக நிகழ்வுகள் அனைத்தும் புதிது புதிதாகவே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அக நிகழ்வுகளும் அவை போக்கில் புதிது புதிதாகவே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் அக நிகழ்வில் மட்டுமே நினைவில் வைத்துக் கொள்ளும் அம்சம் உள்ளது. நினைவில் வைத்துக் கொள்ளும் அம்சத்தின் காரணமாகவே நமது மன நிகழ்வுகளும் புற நிகழ்வுகளும் ஒரு தொடர் நிகழ்வை போல தோற்றமளித்து விடுகின்றன. நமது மன இயக்கம் இப்படி தேக்கமடையாத நிலையில் நமது மன இயக்கமும் சுதந்திரமடைந்து விடுகின்றது. மன இயக்கமும் முக்கியத்துவம் பெறாத நிலையில் அங்கு நான் செய்தேன் என்ற கருத்தா இல்லாமல் போய்விடுகிறது. ஒவ்வொரு செயலும் அந்தந்த சூழ்நிலையில் அது போக்கில் தாமாக நிகழும் செயலாகி விடுகின்றது. நமது செயலுக்கு உரிமை கொண்டாடும் எவரும் அங்கு இல்லாமல் போய்விடுகின்றனர். இப்படி அரசர் அந்த சீடனுக்கு விளக்கம் கொடுத்தார். தெய்வீக கர்மா. செய்பவன் என்று எவரும் இல்லாத நிலையில் செய்யப்படும் கர்மாக்கள் அனைத்தும் நிஷ்காமிய கர்மாக்கள் என்று கூறப்படுகின்றன. காமியம் என்பது காமவசப்பட்டது அல்லது ஆசை வசப்பட்டது என்பது பொருள். நிஷ்காமியம் என்பது ஆசையின் காரணமாக ஏற்படாத ஒன்றாகும். அனைத்து நிகழ்வுகளும் தாமாக நிகழ்வதாக அமைந்திடும் போது அவை நிஷ்காமிய நிகழ்வுகளாக, நிஷ்காமிய கர்மாவாக அமைந்திடுகின்றன. நிஷ்காமிய கர்மா என்பது தானாக நிகழ்வது, சூழ்நிலைக்கு ஏற்ப தாமாக நிகழ்வது. நாம் நம்முடைய மன இயக்கத்தை புரிந்து கொண்ட விட்ட நிலையில் நமக்குள் ஏற்படும் அகப்போராட்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்ட நிலையில் நமக்கு ஏற்படும் கர்மாக்கள் அனைத்தும் நிஷ்காமிய கர்மாக்களாகி விடுகின்றன. நம்முடைய செயல்கள் அனைத்தும் நற்செயல்களாக மட்டுமே இருந்து விடுகின்றன. நிஷ்காமிய கர்மா என்று நாம் குறிப்பிடும் போது இது ஏதோ ஒரு உப்புச்சப்பற்ற நிலை போன்று தோற்றமளிக்கிறது. விருப்பமோ வெறுப்போ இல்லாத ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. நமக்கு வேண்டியது கிடைத்தால் மகிழ்ச்சி அடைவதும், வேண்டியது கிடைக்காவிட்டால் துக்கம் அடைவதும் நமது இயல்பு. இதுதான் நம்முடைய மனதின் இயல்பு. இந்த இரண்டுமே இல்லாது போய்விட்டால் என்ன ஆகும்? நாம் ஒரு நடைப்பிணம் போல் ஆகிவிட மாட்டோமா? மகிழ்ச்சியில் மகிழ்வடையாமலும் துக்கத்தில் துக்கம் அடையாமலும் இருந்தால் அது என்ன வாழ்க்கை? ஞானிகள் அனைவரும் இந்த நிஷ்காமிய கர்மாவில்தான் செயல்படுகின்றனர். அவர்கள் செயல்கள் அனைத்தும் அவர்கள் செயலாக இருப்பதில்லை. அவை அனைத்தும் தாமாக நடக்கும் தற்செயல்களாக அமைந்து விடுகின்றன.
ஆகாமிய கர்மா என்றால் என்னவென்று நாம் ஏற்கனவே தெளிவாக பார்த்துவிட்டோம். ஒரு தனி மனிதனை பொறுத்த அளவில், ஒரு சராசரி மனிதனை பொறுத்த அளவில் அவன் ஆகாமிய கர்மாவை நல்ல முறையில் செயல்படுத்தினால் போதும், அவனுடைய தீய சூழ்நிலைகள் அனைத்தும் மாறிவிடும். அவனும் அவனது குடும்பமும் வாழ்வாங்கு வாழ்ந்திடும் நல்ல சூழ்நிலை உருவாகிவிடும். மனிதர்களுள் மாணிக்கமாக ஒவ்வொருவரும் நிகழ்ந்து விடலாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்று ஒவ்வொருவரும் கூறுவதாக அமைந்துவிடும். இப்படி ஒவ்வொருவரும் நல்ல நோக்கங்களுடனும் நல்ல பண்புகளுடனும் தங்களுடைய ஆகாமிய கர்மாவை செயல்படுத்துவார்களாயேயான் ஒவ்வொருவரும் தங்களது விதியை தாங்களே நிர்ணயிப்பவர்களாகி விடுவார்கள். ஒவ்வொருவரது குடும்பமும் நற்பண்புள்ள குடும்பமாகிவிடும். பிறகு சமுதாயத்தை பற்றி கேட்க வேண்டியதில்லை. தனி மனிதர்களால் ஆக்கப்பட்டதுதானே சமுதாயம். அதுவும் நற்பண்புகள் மிகுந்த சமுதாயமாக ஆகிவிடும். ஒரு புலவர் நயம்பட கூறுவார், அந்த நாட்டில் எவரும் எவருக்கும் பிச்சையிட மாட்டார்கள், ஏனெனில் அங்கே பிச்சைக்காரர்களை கிடையாது. இப்படி மனித குலத்துக்கான ஒரே தீர்வு நாம் நமது ஆகாமியத்தை நல்ல முறையில் அணுகுவதுதான். ஆனால் நிஷ்காமிய கர்மா என்பது வேறு. நிஷ்காமிய கர்மா என்பது மனித குலத்துக்கு உரியதானதல்ல. ஏனெனில் நிஷ்காமிய கர்மாவை செயல்படுத்தும் ஒருவரை மனிதராகவே கருத முடியாது. நிஷ்காமிய கர்மா என்பது தெய்வீகமானது. நிஷ்காமிய கர்மாவில் ஈடுபடும் அனைவரும் தெய்வங்களாகவே மாறிவிடுகின்றனர். அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் தற்செயல்களாகி விடுகின்றன. எதனை நீ அடைந்தால் வேறு எதனையும் அடைய தேவையில்லையோ அதுதான் இது. அதுதான் இந்த நிஷ்காமிய கர்மா. அதுதான் இந்த முக்தி பெற்ற கர்மா. இப்படி நமது ஆன்மீக சாஸ்திரங்கள் இது பற்றி கூறுகின்றன. இப்படி ஒவ்வொருவரும் நிஷ்காமிய கர்மாவில் ஈடுபட்டவர்களாக இருந்துவிட்டால் அது எப்படி இருக்கும்? அனைவருமே இன்ப துன்பங்களை புறக்கணித்து துறவிகளாக ஆகிவிட மாட்டார்களா? இப்படித்தான் பொதுவாக கேட்க தோன்றுகிறது. மேலும் சிலருக்கு வேறு விதமான கருத்துக்களும் தோன்றுவது உண்டு. இவை அனைத்து மனித முயற்சிக்கு அப்பாற்பட்டவை. ஒரு சராசரி மனிதனுக்கு சாத்தியமில்லாத இப்படி கூட என்ன தோன்றுவது உண்டு. ஓம். தொடரும்.